எனக்கென ஏற்கனவே பிறந்தவளிவளோ இதய.
டேய் ரகு, உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
ம் சொல்லு தின்னி முட்டை.
அது இன்னைக்கு காலேஜில் அண்ணிய.
ம் காலேஜில் அணுவ என்னன்னு சொல்லு, இழுத்துக்கிட்டே இருக்காத.
இல்லை, இந்த ராதா இருக்கால, அவள் அண்ணியை அடிச்சிட்டா.
என்னது? என்ன சொல்கிற? ரெண்டு பேருக்கும் அப்படி என்ன பிரச்சனை? அதை ஃபர்ஸ்ட்டு சொல்லு.
நாங்கள் கேண்டீனில் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். அவள் தான் வந்து ஏதோ ஏதோ பேசிட்டு வம்பு பண்ணான்.
அவளை என்ன பண்ணுறேன்னு பாரு, இன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
அடியே ராதா, இன்னைக்கு இருக்குடி உனக்கு. இந்தடா.
ஏன் பொண்டாட்டி? ஆமாம், என்னாச்சு? உன் ஃபேஸ்லாம் ரொம்ப டல்லாக இருக்கு, கண்ணம்லாம் வேற செவந்திருக்கு, ஏண்டி?
அது அது ஒன்றும் இல்லைடா புருஷா, நானும் அதுவும் இடிச்சுக்கிட்டோம் அதான்.
அப்போ கூட உண்மையை சொல்ல மாட்ட, என்கிட்டயே மறைக்கிற.
ஒருவேளை வித்யா சொல்லிட்டாலோ? கடவுளே, இன்னைக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. ஆன்ட்டிக்கு வேற உடம்பு சரியில்லை.
ஆமாம் பொண்டாட்டி, காலேஜில்
காலேஜில் காலேஜில் ஒன்றுமே நடக்கலையே, எந்த பிரச்சனையும் இல்லை.
நான் எதுவுமே கேட்கலையே, அதுக்குள்ளே நீயா சொல்கிற?
அச்சச்சோ, நம்ம தான் உளறிட்டோமோ.
சரி இரு. ராதா, ராதா,
ம் இவளை ஏன் கூப்பிட்றியா? மாமா கூப்பிட்டீங்களா?
உன் மனசில் என்ன நினச்சிட்டு இருக்க?
என்னாச்சு? என்னம்மா ராதா? அம்மா, மாமா என்னை திட்டுறாரு, நான் ஒன்றுமே பண்ணலை.
நீ ஒன்றுமே சொல்லலையா? நீ என் பொண்டாட்டிய வேலைக்காரின்னு சொல்லலையா? அவளை கை நீட்டி அடிக்கலையா?
அடியே லூசு, என்னடி பண்ணி வச்சிருக்க? மாமா, அவ மட்டும் என்னை திட்டலையா? ஐயோ அத்தை. ராதா, நீ அந்த மாதிரி பேசுனது தப்பு. அதுவும் காலேஜில். அவகிட்ட ஒழுங்கா சாரி கேளு.
அம்மா, இவங்க ரெண்டு பேரையும் இப்போவே வீட்டை விட்டு போக சொல்லுங்க.
ரகு அமைதியாக இருப்பா, அம்மா பேசுகிறேன். டேய், எந்த பிரச்சனையும் வேணாம், வாடா போகலாம். சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு இப்போ நடிக்கிறியா?
அத்தை, அவளை திட்ட நீங்கள் யாரு? நீங்கள் ஃபஸ்ட்டு கிளம்புங்க.
அண்ணி, என்ன அண்ணி சும்மாவே இருக்கீங்க? இவன் இப்படி பேசுகிறான், ஏதாவது சொல்லுங்க. ராதா. ஆ அண்ணி, வாயை மூடு ராணி. ராதா, அனுக்கிட்ட சாரி கேளு. சாரி அனு.
அம்மா சொல்லி வைங்க, இன்னொரு தடவை என் பொண்டாட்டிக்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிட்டா நான் சும்மாவே இருக்க மாட்டேன். வாடி போகலாம்.
ம்.
ஏய் ஏண்டி அவங்கிட்ட சொன்ன? இப்போ பாரு கீழே எவ்வளோ பிரச்சனை. ஏண்டி? ஓ அண்ணே அவளை ஒரு போடு போட்டானா இல்லையா? இல்லை. என்னது இல்லையா? <laughs> உங்கள் அண்ணன் போடலை, அதுக்கு பதிலாக ஆன்ட்டி ஒரு போடு போட்டாங்க. அண்ணி என்ன சொல்கிறீங்க? அம்மாவா? என்னால் நம்பவே முடியலையே. <laughs> என்னாலையும் தான். ஆன்ட்டி எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினது கனவு மாதிரி இருக்குது. ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ம் அம்மா மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது போல. ம் ஆமாண்டி. சரி ரகு வேற கோவமா போயிருக்கான், நான் போய் பார்த்துட்டு வரேன். ம் சரி சரி. <laughs> பொடி லூசு. <laughs> டேய் புருஷா,
நீ பேசாத. ஏன் என்கிட்ட காலேஜ்லேயே சொல்லலை?
அது வந்து நீ டென்ஷன் ஆயிடுவ, அதுவும் பிரச்சனை எதுவும் வரக்கூடாதுன்னு தான் சொல்லலை.
அப்போ வீட்டுக்கு வந்துனாலும் சொல்லணும்ல, ஏன் சொல்லலை? நான் கேட்டதுக்கு ஒரு கதை வேற சொல்கிற.
டேய் லூசு, வீட்டில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் நான் சொல்லலை எருமை மாடு.
ஏய் பொண்டாட்டி, உன்னை ரொம்ப பேசிட்டாளா? கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, அத்தையை அப்பாட்ட சொல்லி வீட்டுக்கு போக சொல்லிடலாம், சரியா?
டேய் அதெல்லாம் வேண்டாம், இன்னைக்கு எனக்காக அத்தை சப்போர்ட் பண்ணி பேசினாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குடா புருஷா.
ஆமானு, நானும் இதை எதிர்பார்க்கல, அம்மாவா இதுன்னு நினச்சேன்.
டேய் எருமை மாடு,
என்ன இன்னொன்று வேணுமா?
போடா லூசு. சரிடா, நீ பண்ண பிரச்சனையில் வேலையை பாதியிலே போட்டுட்டு வந்துட்டேன், வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன் சரியா?
ஏய் பொண்டாட்டி, காலையில் பார்த்துக்கலாம்.
இல்லை இல்லை ஆன்ட்டி பார்த்தா அவ்வளவுதான். ஆன்ட்டிக்கு வேறு உடம்பு சரியில்லை, நான் போய் அவங்களுக்கு ஹாட் வாட்ரு வேறு வச்சு கொடுக்கணும், டேப்லெட் வேறு எடுத்து தரணும், நான் போகிறேன்.
ஏய் பொண்டாட்டி நில்லு நில்லுடி.
இந்தாங்க. ம் உட்காருமா. அனு, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்தியிருக்கேன், ஆனால் எனக்கு உடம்பு சரியில்லைன்னவும் நீ தான் என்னை பார்க்குற. ராதா என் பக்கத்தில் கூட வரலம்மா, இவளை போய் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினச்சேன். ஆண்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் டேப்லெட் போட்டு ரெஸ்ட் எடுங்க. அனு நீ இன்னைக்கு இங்கேயே படுத்துக்கோமா, அவர் வேற நேற்று போனார் வேலை விஷயமா, இன்னும் வரல. ஆண்டி மாமா இல்லைன்னா என்ன, நான் இன்னைக்கு உங்கள் கூடவே தூங்குறேன் சரியா? சரி ஆண்டி, டைம் ஆச்சு, நான் போய் ரகு கிட்ட சொல்லிட்டு வரேன். ம் சரிம்மா, போயிட்டு வா. இத்தனை நாளாக இந்த பொண்ணை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டோம், எல்லாம் அந்த ராணியால் வந்தது.